அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி இந்திராணி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானும் இங்கே நல்லா இருக்கேன். நம்ம சந்தோஷத்திற்கு நாம தான் வழி வகுக்க வேண்டும் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அவங்கவங்க உழைப்பு தாங்க அவங்கவங்கள மேம்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, இப்போ நான் வந்து ஒரு கிராசரி வாங்குறதுக்கு போக போகிறேன். அதில் எப்படியெல்லாம் வாங்கலாம், என்ன மாதிரி ஆஃபர் இருக்கிறது வாங்கலாம் அப்படின்னு நீங்கள் பார்க்கணும். ஃபஸ்ட்டு வீட்டில் என்ன இருக்குது என்ன இல்லை அப்படின்னு சொல்லி லிஸ்ட்டு போடுங்க. எது இல்லையோ அது மட்டும் வாங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. பார்த்ததெல்லாம் வாங்கிறது அப்படின்றத விட ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கிறது அப்படின்னு ஒன்று இருக்குது. அதனால் நம்ம கிராசரி வாங்கிறதுக்கு நான் டிமார்ட்டுக்கு போகிறேன், எனக்கு என்ன வேணுமோ அந்த பொருளை மட்டும்தான் நான் வாங்கின்னு வருவேன். இது தேவை அப்படின்னு நம்ம நம்ம நினைப்போம், ஆசைப்படுவோம் இல்லைங்களா? ஆனால் அது இந்த டைமுக்கு அது தேவையா அப்படின்னு நீங்கள் யோசிக்கணும். நான் வந்து எப்பவுமே ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை வாங்குவேன். ஒவ்வொரு மாதம் ரொம்பவே தீர்ந்து போயிடுச்சு அப்படின்னா மட்டும் எது இல்லையோ அது மட்டும் எழுதி வச்சு வாங்குறது எனக்கு பழக்கம். எனக்கு ஆஃபரில் எது இருக்குன்னு பார்த்தா எனக்கு வந்து மிஷினுக்கு போடுற லிக்விடு அது வந்து காலி ஆயிடுச்சு, அதுவும் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து ஃபேப்ரிக் கண்டிஷ்னர் இது தாங்க வாங்கியிருந்தேன். இது வந்து பை ஒன் கெட் ஒன் ஃப்ரீன்னு சொல்லிட்டு டூ ஹண்ட்ரட் ருப்பி. இதோடைய ரேட்டு எம்ஆர்பி வந்து டூ ஹண்ட்ரடு. ஆனால் இது நான் வாங்கினது வந்து ஹண்ட்ரட் ருப்பிக்கு வாங்கினேன். ஏன்னா பை ஒன் கெட் ஒன் ஃப்ரீன்றதுனால ஒன்று இதனுடைய ரேட்டு வந்து நூறுரூபா. இங்கே காமிக்கிறேன் பாருங்கள், இதனுடைய ரேட்டு நூறுரூபா. எது எது ஆஃபரில் வாங்கினேன் அப்படின்னு அது மட்டும் ஒரு சில பொருட்கள் மட்டும் காமிக்கிறேன். அதுக்கப்புறம் நமக்கு தேவையான விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்கிறது கொஞ்சம் பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த டூத் பேஸ்ட் வந்து காலி ஆகிட்டு இருந்துச்சு, அதை வாங்கணும் அப்படின்னு நினச்சிருந்தேன். இப்போ நம்ம கெமிக்கலில் தான் பல் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி அது இது இது இப்போ ப்ரிப்பேர் ஆகிட்டோம் எல்லாருமே. சரி, அதுலேயே வந்து கொஞ்சம் வந்து நேச்சுரலாக வந்து இது இருக்கே அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இதுவும் வந்து ஆஃபரில் இருந்தது. இதனுடைய இது நானூறு கிராமு டூ பேஸ்ட் வருது. இதனுடைய ரேட் வந்து த்ரீ டென் அந்த மாதிரி வருது எம்ஆர்பி இது. ஆனால் இது ஆஃபர் என்ன இருந்தது அப்படின்னா பை ஒன் கெட் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு, அப்படின்னா இதில் ரெண்டு இருக்குது. நம்மளுக்கு இதோடைய ரேட் வந்து பாதி விலை அப்படி தான். அதனால் வந்து இது எவ்வளோ இருக்குது அப்படின்னு உங்களுக்கு காமிக்கிறேன். ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் ருப்பிக்கு தான் நம்ம இதை வாங்கினது. இந்த மாதிரி நிறைய பொருள்கள் ஆஃபர் இருக்கிறது. இந்த மாதம் வந்து எனக்கு தேவையான பொருட்களே ஆஃபர் போட்டிருந்தாங்க அப்படின்னு நான் நினச்சிட்டேன். ஏன்னா நான் எழுந்த பொருட்கள் பெரும்பாலும் ஆஃபரில் தான் இருந்தது. பாருங்கள், அது காமிக்கிற பாருங்கள், ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் ருபி. அதுக்கப்புறமா வந்து சோப்பு வாங்கலாம் அப்படின்னு எல்லாம் முடிவு பண்ணியிருந்தோம். அதையும் வந்து நான் யூஸ் பண்ணுற சோப்பு வந்து ஒரு பதினஞ்சு ரூபாய் ஆஃபரில் இருந்தது. பாதாம் பருப்பு வாங்கணும்னு நினச்சிருந்தோம். அதையும் வந்து நூறு கிராம் வந்து நூறுரூபா எங்கள் கடைகளில் நம்ம டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் வாங்கினா அங்கே வந்து ஆஃப் கேஜி வந்து ஃபோர் ஹண்ட்ரட் நைன்டீன் ருபி இருந்தது. சோப்பு வந்து ஒரு பதினஞ்சு ரூபாய் சேவ் பண்ணோம்.
அதுக்கப்புறம் குழந்தைங்க டிஃபன் பாக்ஸ் வாங்கணும் அப்படின்னு இருந்தோம். அது பிளாஸ்டிக்கில் இப்போ பிளாஸ்டிக்கெல்லாம் வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணி இப்போ சின்ன சின்னதாக வந்து அறுபது ரூபாய்க்கு நல்லா குவாலிட்டியாக டிஃபன் பாக்ஸ் கிடச்சிது. அதையும் வந்து காமிக்கிறேன். நான் எனக்கு வந்து எப்படின்னா எம்ஆர்பியில இருந்து எனக்கு ஒரு ரெண்டாயிரத்தி இரநூத்தி பதினேழு ரூபாய் வந்து எனக்கு எம்ஆர்பிலேருந்து சேவ் ஆகிருக்கு. எம்ஆர்பியிலேருந்து எனக்கு க ஆஃபரில் வந்திருக்கிற பொருளுங்க இதுதான் பில்லு. இது நான் ரெண்டு மாதத்துக்கு எனக்கு வரும். இது நம்ம ஆஃபரில் இருக்க நிறைய வாங்கி வச்சுட்டிங்களே, இந்த மாதத்துக்கு தேவையானது கொஞ்சமாக வாங்கிக்கலாம் இல்லை அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் பெரும்பாலும் நான் கிராசரிங் வந்து ரெண்டு மாதம் வரா மாதிரி பார்த்துப்பேன். எது இல்லையோ அதை வந்து கொஞ்சமாக ஆய காலியான பிறகு கொஞ்சமாக எது இல்லையோ அது வாங்குற மாதிரி அந்த கடைசியில் ரெண்டு மாதம் கடைசியில் அப்படி இது பண்ணுவேன். இந்த காஃபி பொடியும் வந்து ஒன் எயிட்டி ருபி, எனக்கு வந்து இது ஒன் ஃபிஃப்டி ருபி கிடச்சி. கான்டினென்டல் புதுசாக இந்த மா இந்த மாதிரி தான் அதை யூஸ் பண்ணியிருக்கேன், வாங்கியிருக்கேன். அது பார்க்கணும் எப்படி இருக்குது அப்படின்னு. இதுக்கு முன்னாடி வந்து ப்ரூ யூஸ் பண்ணியிருந்தோம். இந்த மாதிரி பொருள்கள் நம்ம யூஸ் பண்ணுறது இதில் தாங்க ஒரு நம்ம செலவு பண்ணுறோம், அதில் எப்படி சேமிக்கிறோம் அப்படின்றது தான் பெரும்பாலும். இன்றைக்கி வந்து இட்லி கொள்ளு முளைக்கட்டின குழம்பு தான் பண்ணியிருந்தேன். பட்டாப்பட்டுன்னு பண்ணிடலாம், ஒரு சீக்கிரமாக ஒரு ஒரு டென் மினிட்ஸே நான் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லுவேன். அந்த மசாலாலாம் எப்படி பண்ணுறேன் அதெல்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன், பார்த்துக்கோங்க. நிறைய பேர் வந்து இந்த மாதிரி காமிங்க, அதில் எங்களுக்கு டிப்ஸு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. சரிங்க, இப்போ வேற ஒருத்தவங்க நல்லா இருக்கிறாங்க, நம்ம வந்து இப்படியே இருக்கிறோமே, கடவுள் வந்து நம்மளுக்கு இப்படி கஷ்டத்தையே கொடுக்குறாங்க அப்படின்னு நம்ம எல்லாருமே சொல்லுவோம் இல்லைங்களா? ஆனால் நம்ம சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா அதுக்கு நாம தாங்க வழிவகுக்கணும். அவங்க மட்டும் நல்லா இருக்கிறாங்களே அப்படின்னு நம்ம பொறாமைப்படுறதை விட நாமும் அந்த மாதிரி ஆகணும் அப்படின்றதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு நீங்கள் யோசனை பண்ணீங்களா? நம்ம கிடைக்கிற டைமில் நம்ம என்ன செய்யலாம், அந்த பணம் வந்து நம்ம நிறைய சேமிக்கணும் அப்படின்னா அதிகமாக வருமானம் வரா மாதிரி ஏதாச்சும் பண்ணணும். அதனால் கிடைக்கிற நேரத்தில் வருமானம் வர என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்கலாம். நாட்களும் நேரங்களும் ரொம்ப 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 முக்கியம். சரிங்க, கடந்து போன காலங்களை பற்றி நம்ம கவலைப்பட வேணாம். இப்போ நம்ம இருக்கிற டைமில் நம்ம என்ன பண்ண போகிறோம்? சும்மா கொஞ்ச நேரம் டிவி பார்க்குறோம், அதனால ஒரு ரூபாய் என்ன பிரயோஜனம் அப்படின்னு யோசிங்க. ஒரு ஃப்ரெண்டுக்கிட்டேயோ இல்லை வீட்டு பக்கம் அக்கம் பக்கம் பேசுகிறோம் இல்லைங்களா, அதனால நம்மளுக்கு என்ன யூஸு, நம்ம குழந்தைங்களுக்காக என்ன யூஸு, நம்மளுக்காக என்ன நியூஸு, எந்த யூஸுமே இல்லை. அதனால் வந்து அதெல்லாம் விட்டுட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டேலண்ட் இருக்கும் இல்லைங்களா? இப்போ நம்ம கடைக்கு போகிறோங்க, ஆனால் எல்லாமே வந்து அங்கங்கே பார்த்து வாங்குறதே செலவாயிடுச்சு அப்படின்னு என்னுடைய ஃப்ரெண்டு சொன்னாங்க. ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன் எல்லாருக்குமே.
எனக்கே இது நான் எனக்கு சொல்கிற மாதிரி சொல்கிறேன், அப்படி பார்க்கலாங்களா? இப்போ நான் ஆசைப்பட்டது வாங்குறேன் அப்படின்னா நான் மட்டும்தாங்க ஹாப்பியாக இருப்பேன். இது வீட்டுக்கு வேணும், இது வீட்டுக்கு வேணும், இது வாங்கிக்கலாம், இது நான் வாங்கணும்னு நினச்சேன், இது நான் ஆசைப்பட்டேன், எனக்கு வந்து இந்த புடவை வேணும்னு ஆசைப்பட்டேன், இந்த இந்த மாதிரி அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்து ப்ளவுஸ் தைக்க வைக்கணும்னு ஆசைப்பட்டேன். இதெல்லாம் வந்து என்கிட்ட பெரும்பாலும் வந்து ஆயிரம் ரூபாய் கொடுத்து தைச்ச ப்ளவுஸ் தான் ரொம்பவே அதிகமான காஸ்ட்லியான ப்ளவுஸுன்னு நான் சொல்லுவேன். அந்த மாதிரி ரொம்ப அந்த மாதிரிலாம் நான் செய்யவே மாட்டேன். அப்படி எப்படி இருக்கணும்னா ஒரு மூணு ப்ளவுஸ் வந்து வெளியே ஒர்க் பண்ணியிருக்கேன். அதுவும் அது ஆயிரம் ரூபாயில் மிஷின் ஒர்க்கு தான் பண்ணியிருக்கேன். அதிகமாக வீண் செலவு செய்யாமல் நம்மளுடைய செலவை நான் கம்மி பண்ணேன் அப்படின்னா அதனால் என் குடும்பமே வந்து ஹாப்பியாக இருக்குங்க. இப்போ நான் ஆசைப்பட்டு நான் வாங்கினேன் அப்படின்னா நான் மட்டும்தான் ஹாப்பி. ஆனால் என்னுடைய ஃபேமிலி ஃப்யூச்சர்லேயோ ஒரு படிப்புக்காகவோ எல்லாத்துக்கும் கஷ்டப்படணும் இல்லைங்களா? அதனால் என்னுடைய செலவு எல்லாமே கம்மி செஞ்சேன். சரி, என்னுடைய குடும்பம் ஹாப்பியாக இருக்குன்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா அதில் வந்து என்னுடைய குழந்தைகள் படிப்பு முக்கியம், அது கரெக்டாக போயின்னு இருக்குது. கோல்டு சின்னதாக சீட்டு போட்டு வாங்குறேன். நான் வந்து நோ இஎம்ஐ, இஎம்ஐயில் எதுவுமே பொருளுங்க நான் வாங்க மாட்டேன். காசு சேமித்து அப்படி தான் வாங்கியிருக்கேன். கடன் நோ கடன் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா கடனால் வந்து நம்மளுடைய நிம்மதியான வாழ்க்கை, நம்மளுடைய சந்தோஷம் எல்லாமே பறி போயிடும். அதெல்லாம் நம்ம கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா அதிகமாக செலவு செய்கிறத கம்மி பண்ணுங்க. இப்போ ஒரு ஹெல்த் மிக்ஸ் பவுட்ரு நான் பண்ணணும் அப்படின்னா வெளியே காசு கொடுத்து வாங்க மாட்டேன், நானே வந்து வீட்டில் செய்வேன். அவசர தேவைக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிறி கொஞ்சமாக வந்து எமர்ஜென்சி கேஷ் அப்படின்னு நமக்கு ஒன்று கையில் எப்பவுமே வச்சிருக்கணும். எதிர்கால சேமிப்புக்காக அப்படின்னா ஒரு சின்னதாக ஒரு எக்ஸாம்பிளாக வந்து சொல்கிறேன் அப்படின்னா ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் சேவிங்க்காக ஒரு அக்கௌண்ட்டு ஆரம்பித்து என்னுடைய எதிர்காலத்துக்காக சேமிக்கிறேன் அப்படின்னு வந்து செய்யுங்க. உங்கள் கையில் எப்பெல்லாம் பணம் இருக்கோ அதில் போட்டு வைக்கலாம். குழந்தைங்களுக்காக தங்கம் வாங்கணும் அப்படின்னா ஒரு சின்னதாக ஒரு சீட்டு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி வைங்க. கொஞ்சம் யோசிங்க. நம்மளுடைய வாழ்க்கை ரொம்ப ஹாப்பியாக போகணும் அப்படின்னு சொன்னோன்னா நம்மளுடைய வீண் செலவுகளை கண்ட்ரோல் பண்ணவே போதும். பிடிச்சிருக்கவங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப்.